சொல்ல போற நம்ம எல்லாம் விமர்சனம் செய்யக்கூடிய கருத்துகளையும் நூல்களையும் நம்முடைய இளைஞர்கள் தம்பிமார்கள் நீங்க படிக்கணும் நான் உட்பட சொல்றேன் அனைவரும் படிக்கணும் ஒவ்வொரு பேச்சாளர் வராங்க இளைஞரணி செயலாளர் வரும்போது கை தட்டி விசிலடிச்சு கூடி கலையற கூட்டம் கிடையாது இன்னைக்கு இத்தனை பேரும் இந்த ரெண்டு நாள் உட்கார்ந்து இருக்கீங்கன்னா நீங்க யாரோ யாரையோ பார்க்க வந்த கூட்டம் கிடையாது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் பார்க்க வந்த கூட்டம் கிடையாது ஒவ்வொருத்தரும் நாற்பத்தி நாலு பேரும் என்ன பேசுறாங்க கேட்க வந்த கூட்டம் கொள்கை இருக்க நம்முடைய தலைவர்கள் கலைஞரா இருக்கட்டும் பிறந்தைகள் அண்ணாவா இருக்கட்டும் தந்தை பெரியாரா இருக்கட்டும் மாற்று கருத்து அதையும் கேட்பாங்க காத்து கொடுத்து கேட்பாங்க மாற்று கருத்து கொண்ட நூல்களையும் படிச்சாங்க அதனால எதிரிகள் இன எதிரிகள் எந்த விமர்சனங்களையும் எந்த விதமான கேள்விகளையும் கேட்டா அதற்கு உடனே பதில் சொல்லக்கூடியவர் நம்முடைய கலைஞர் அந்த திறமையை அவர் வளர்த்து விட்டார் படிக்கணும் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும் திராவிட முன்னேற்றம் தொடங்கப்பட்டது கலைஞர் அரசியலுக்கு வந்தது வெறும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவோ பதவியில் இருக்கிறதுக்காகவோ கிடையாது நான் கொண்ட கொள்கையை அடையறதுக்காக இந்த இயக்கத்திற்கு தலைவனானவர் தான் நம்முடைய அவர்கள் இதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு புதுசா பல பேர் நினைக்கிறாங்க புதுசா சில பேர் கிளம்பி கிளம்பி வரிசையா இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சாதாரண அரசியல் கட்சியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி பத்தோடு பதினொன்னா இருந்திருந்தா அதை யாரும் அழிக்கணும்னு முயற்சி செய்ய மாட்டாங்க நாம கொள்கை கூட்டங்கிறது தான் அவங்க நம்முடைய நம்ம அழிக்கிறதுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க பாசிச சக்திகள் நம்முடைய கொள்கை கூட்டத்தை கை வச்சி பார்க்க முயற்சிக்கிறாங்க